குவாட் மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி 3 நாள் பயணமாக இன்று அமெரிக்கா புறப்பட்டு சென்றார். இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா நாடுகள் இணைந்து குவாட் என்ற அமைப்பை உருவாக்கியுள்ளன. இந்த குவாட் அமைப்பின் மாநாடு ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. இந்த ஆண்டுக்கான குவாட் மாநாடு அமெரிக்காவில் நடைபெற உள்ளது. இந்நிலையில் குவாட் மாநாட்டில் பங்கேற்க பிரதமர் மோடி இன்று அமெரிக்கா புறப்பட்டு சென்றார். அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் தலைமையில் நடைபெறும் மாநாட்டில் மோடி பங்கேற்கிறார். இதனைத் தொடர்ந்து நாளை நியூயார்க்கில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளில் பங்கேற்கும் பிரதமர் நாளை மறுதினம் ஐநா சபையில் உரையாற்றுகிறார். இந்த பயணத்தின் போது பல்வேறு நாட்டு தலைவர்களை பிரதமர் மோடி சந்தித்து பேச உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.